சரணம். கந்தர் அந்தாதி பாடல் தொண்ணூற்றி நான்கு, சேதி கனைத்து என்று துவங்குகிற பாடல். இந்த பாடலில் அருணகிரிநாதர் யம பயத்தை நீக்க வேண்டும், அந்தகன் வரும் காலத்தில் உன்னுடைய கூர்மையான வேலாயுதத்தால் என்னை காப்பாற்று அப்படின்னு கேட்கிறார். இப்போ பாடலை பார்ப்போம். சேதி கனைத்து கொளா தாக்கு நோக்கினன் செவ்வ செந்திற் சேதி கனைத்து நிலைபெறச் சூரங்கஞ் சீரங்கமால் சேதி கனைத்து வரிதோ அயில்கோடற் சேர்க்க வந்தார் சேதி கனைத்து வருமா மரளி திரளினையே. பாடலோட பதங்களை பிரித்தோன்னா சேது இக்கனை துகளதாக்கும் நோக்கினன் செல்வ செந்தில் சே திக்கு அனைத்தும் நிலை பெற சூர் அங்கம் சீரங்கம் மால் சே திக்க நைத்து உவரிதோய் அயில் கொடு எற்சேர்க்க வந்தாய் சேதி கனைத்து வரு மா மரலி திரளினையே. சேது இக்கனை துகளதாக்கும் நோக்கினன் செல்வ சேது இக்கனை, சேதுன சிவந்த, இக்கன்னா கரும்பை வில்லாக உடைய மன்மதன், துகளதாக்கும் அவனை சாம்பலாகச் செய்த நோக்கினன் பார்வையை உடையவன், அது சிவபெருமான். அந்த நெருப்பு விழியை உடைய சிவபெருமான், மன்மதனை எரித்த சிவபெருமான், செல்வ அவனுடைய குழந்தையே மைந்தனே, செந்தில் சே செந்தில் முருகனே, திக்கு அனைத்தும் நிலை பெற சூர் அங்கம் சீரங்கம்மால் சே திக்க நைத்து, திக்கு அனைத்தும் நிலை பெற அஷ்ட திக்குகளும் சூரபத்மனால் அலைவுற்று கொண்டிருந்தது. அந்த அவற்றின் துன்பங்களை எல்லாம் நீக்கி அவை ஒரு நிலை பெறுமாறு சூர் அங்கம் அந்த சூரபத்மனுடைய உடல் நைத்து அவனுடைய உடம்பை அழித்து சீரங்கம் மால் சே திக்க ஸ்ரீரங்கத்தில் இருக்கின்ற திருமால் சே சேனா குழந்தை, அவனுடைய குழந்தை பிரம்மா திக்க திகைத்து போகும்படியாக உவரி தோய் அயில் கொடு, உவரினா கடல், கடலில் தோய்ந்த அயில் வேல் உன்னுடைய கூர்மையான வேலாயுதத்தை கொடு கையில் ஏந்தி கொண்டும் எற்சேர்க்க வந்தால் கனைத்து வரும் மா மரளி திரளினையே சேதி.
சேதினா கண்டித்து நீ அடக்க வேண்டும். மா மரளி எருமை மா வாகனத்தில் வருகின்ற யமன், அவனுடைய திறமையை, அவனுடைய வலிமையை. அதே போல எற்சேர்க்க வந்தால் கனைத்து வரும். எற்சேர்க்க வந்தால்னா யமதூதர்கள் என்னை பிடித்து கொண்டு போக வரும்போது அவர்கள் எப்படி வருவார்கள் என்றால் கனைத்து வரும், பெரிய சப்தத்தை போட்டுக்கொண்டு வருக வருகிறார்கள். அந்த யமதூதர்கள் என்னை பிடித்து போக வரும் நேரத்தில் எருமை வாகனத்தில் வருகின்ற யமன் அவனுடைய வலிமை திறனை நீ உன்னுடைய கடலில் குளித்து வந்த அந்த வேலாயுதத்தை கையில் ஏந்தி கொண்டு அதை நீ கண்டித்து அந்த அந்தகனை நீ கண்டித்து அடக்க வேண்டும். முருகா, நீ சிவந்த கருப்பு வில்லை உடைய மன்மதனை சாம்பலாக செய்த சிவபெருமானுடைய குமாரன் நீ, செந்தில் வாழ்பவன். எல்லா திசைகளும் முன்பு போல ஸ்திரமான நிலையை அடையும்படியாக சூரபத்மனின் உடலை அழித்தவன், சூர் அங்கம் நைத்து. அதே போல ஸ்ரீரங்கநாதனுடைய குமாரனாகிய பிரம்மா திகைப்பு அடையும்படியாகவும் சூரபத்மனை அழித்தாய். பிரம்மா விஷ்ணு எல்லாரும் தான் போய் சிவன்கிட்ட கேட்டுண்டா இல்லையா, சூரபத்மனை வந்து எங்களால் ஒன்றும் பண்ண முடியல, நீ தான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டோம். அதனால் பிரம்மாவுடைய திகைப்பும் அடங்கும்படியாக உவரி தோய் அயில் கொடு, சமுத்திரத்தில் தோய்ந்து வந்த வேலாயுதத்தை கையில் எடுத்துக்கொண்டு முருகா, யமதூதர்கள் என்னை பிடிக்க வரும்போது பெரிய சப்தம் போட்டுக்கொண்டு என்னை பிடிக்க வரும்போது எருமை வாகனத்தில் வரும் அந்த வலிமையான யமனை நீ அடக்கி வைக்க வேண்டும், என்னுடைய யம பயத்தை நீ தீர்க்க வேண்டும் அப்படின்னு இந்த பாடலில் கேட்கிறார். முருகாச்சரணம்.